துர்கா, துர்கா, ஏய் துர்கா.
ஆ வீணாக்கா. வீணாக்கா, என்னாச்சு?
துர்கா, எலுமிச்சை பழம் இருக்கா?
எலுமிச்சை பழம் இருக்கான்னு தெரியலையே. ஏங்கா, என்ன பண்ணுது?
மறுபடியும் எனக்கு வாமிட் வர மாதிரி இருக்கு. ஃப்ரிட்ஜில் பாரு, எப்படியும் ஒன்று ரெண்டு இருக்கும்ல, போய் எடுத்துட்டு வா போ.
சரிங்கக்கா.
ஏய், நீ கொடுத்த ஸ்வீட்டை சாப்பிட்டு நாங்க தான் கொமட்டிட்டு இருக்கணும். எங்களுக்கே சரியாயிடுச்சு. நீ என்னடி வாமிட் வர மாதிரி சீனெல்லாம் போட்டுட்டு இருக்க?
அதானே, இப்ப எதுக்காக எலுமிச்சம்பழம் கேட்ட?
எல்லாம் ஒரு காரணமாதான்.
காரணமாவா? என்ன காரணம்?
அத்தை, அத்தை, துர்கா வரா, கொஞ்சம் சைலண்டா இருங்க.
அக்கா, ஒரே ஒரு பழம்தான் இருந்துச்சு.
இப்படி வச்சுட்டு போ.
அக்கா, நான் வேணா ஜூஸ் போட்டு தரவா?
சும்மா வாசனைக்காக தான் கேட்டேன். இப்படி வச்சுட்டு போ, நான் பாத்துக்கிறேன்.
ம், சரிங்கக்கா.